கிராமத்து சமையல் வெர்சஸ் பட்டணத்து சமையல். பச்சை பசேல்னு வயலோட நல்ல குளிர்ச்சியான காத்தோட ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கிற புஜ்ஜி குருவி, சின்ன காக்கா, பன்னு கிளி மூணு பேருமே நல்ல நண்பர்கள். மூணு பேரும் இப்ப பத்தாவது படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மதிய நேரம் பள்ளிக்கூடத்துக்கு போய் சோர்வடைஞ்சு வர பசங்களுக்காக அவங்க அம்மா அங்க சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. புஜ்ஜி, வந்துட்டியாமா? வா வா, உனக்கு பிடிக்குமே அப்படின்னு நான் சொரக்கா கூட்டு வச்சிருக்கேன். ஆமா ஆமா சின்ன, உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் பீர்க்கங்காய் கடையல் பண்ணிருக்கேன். ஆ வா பன்னு, உங்க எல்லாருக்காகவும் இன்னைக்கு நான் அதிரசம் பண்ணிருக்கேன். மூணு பசங்களும் அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அம்மாங்க பாசமா பரிமாறும்போது மூணு பேருமே நல்லா சாப்பிட்டாங்க. அப்பா அம்மா, நீ செஞ்ச சுருக்கா கூட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குமா, தினமும் இதே செஞ்சு கொடுத்துருமா. ஆமா அத்தை, உங்க கையில செஞ்ச சமையல் ரொம்ப நல்லா இருக்கும். எங்க அம்மா செஞ்ச குழம்பு கூட ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா ஆமா, எங்க அம்மா பண்ண அதிரசம் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கு. அம்மா, இன்னும் ரெண்டு எனக்கு வைக்கிறியாமா? அப்படி பசங்க எல்லாருமே ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றத பார்த்து அம்மாக்கள் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது கிராமத்துல செஞ்ச சுத்தமான காய்கறி சமையல். அதனாலதான் அவங்க எல்லாருமே எப்பவுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருந்துகிட்டு இருந்தாங்க. இந்த மூணு குழந்தைங்களுக்கும் கிராமத்து சாப்பாட்டை தவிர வேற எந்த ஒரு சாப்பாடும் இருக்கிறது தெரியாது. இப்படி இருக்கும்போது பத்தாவது பரீட்சையும் முடிஞ்சு போச்சு. அதனால நண்பர்கள் எல்லாருமே ஒரு நாள் சாயந்தர நேரம் ஆத்தங்கரையோரமா உக்காந்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கைய பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ம், பத்தாவது பரீட்சை முடிஞ்சு போச்சுடா. இப்ப நாம பிளஸ் ஒன் பிளஸ் டூ எங்கடா படிக்க போறோம்? ஆமா புஜ்ஜி, நம்ம ஊர்ல எப்படியும் பத்தாவது வரைக்கும் தானே இருக்கு. அப்படின்னா நாம இனி பக்கத்து ஊருக்கு போய் தான் படிக்கணும் போல. ஆமாண்டா, பக்கத்து ஊரு ஸ்கூல்ல தான் சேரணும். ஆனா அங்கேயும் அந்த அளவுக்கு ஒன்றும் படிப்பு சொல்லித் தர மாட்டாங்களாம் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா லூசிபுரா வந்துச்சு. லூசிபுரா அடிக்கடி பட்டணத்துக்கு போய்கிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு வெளி உலகத்தை பத்தி நல்லாவே தெரியும். என்ன பசங்களா, இங்க உட்காந்து என்ன பண்றீங்க? அம்மா பரீட்சையெல்லாம் எழுதியாச்சா? ஆ, பரீட்சை நல்லா எழுதியிருக்கோம் லூசி அத்தை. ஆனா அதுக்கப்புறம் என்ன பண்றது அப்படின்னு தான் எங்களுக்கு புரியல. நாங்க அடுத்து எங்க பள்ளிக்கூடத்துல சேருது? அட, இதுக்கே எவ்வளவு கவலைப்படுறீங்க? என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு. நீங்க பட்டணத்துக்கு போய் படிங்க. அங்க நல்ல நல்ல ஸ்கூல் காலேஜ்லாம் இருக்கு. பட்டணமா? அங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இல்லையா அத்தை? அத பத்தி நீங்க ஏன் யோசிக்கிறீங்க? பட்டணத்துல ஒரு பெரிய ஸ்கூல் இருக்கு. அங்க எனக்கு தெரிஞ்ச டீச்சர் ஒர்க் பண்றாங்க. அவங்க கிட்ட சொல்லி உங்களை நான் அந்த ஸ்கூல்ல சேர்த்து விடுறேன். நீங்க எல்லாரும் நல்லா படிச்சா போதும். லூசிபுரா சொன்னதை கேட்டு குழந்தைங்களுடைய மனசுக்குள்ள ஆசை வந்துச்சு. பட்டணத்துக்கு போய் நல்லா படிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. உண்மையாவா அத்தை? அப்படின்னா நல்லா இருக்கும்ல, நாங்க பட்டணத்தையும் பார்க்கலாம்.
ஆனா அதுக்கு எங்க அம்மாங்க ஒத்துக்கணுமே. அவங்க எங்க எல்லாரையும் அவ்வளவு தூரம் அனுப்ப ஒத்துப்பாங்களா? ஒரு தடவை எங்களுக்காக லூசி அத்தை நீங்களே போய் பேசி பாருங்களேன். சரி புஜ்ஜி, நான் பேசுறேன். உங்களுடைய நல்லதுக்காக தானே, அவங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. சரி வாங்க, இப்பவே வீட்டுக்கு போலாம் அப்படின்னு அவங்க எல்லாருமே பசங்களோட வீட்டுக்கு போனாங்க. என்ன லூசி, பசங்க கூட வந்திருக்க, ஏதாவது விசேஷமா? ஆமா டூனி, பசங்க பத்தாவது முடிச்சிட்டாங்க இல்லையா, அதான் அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பேச வந்தேன். ஆமா ஆமா, நாங்களும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆ, நாம நம்ம பிள்ளைங்கள பட்டணத்துல இருக்கிற ஸ்கூல்ல சேர்த்து விட்டா நல்லது. அங்க ரொம்ப நல்லா படிப்பு சொல்லி கொடுப்பாங்க. பசங்களுடைய எதிர்காலத்துக்கு அது நல்லது. பட்டணம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வந்துச்சு. பட்டணமா? அவ்வளவு தூரம் எதுக்கு லூசி? அதுவும் இல்லாம புஜ்ஜி என்னை விட்டுட்டு ஒரு நாள் கூட இருந்ததே இல்லை தெரியுமா? ஆமா ஆமா, அங்க பசங்க சாப்பிட என்ன பண்ணுவாங்க? நம்ம இங்க சத்தான சாப்பாடு கொடுக்கறோமே, அந்த மாதிரி சாப்பாடு கிடைக்குமா? அதுவும் இல்லாம அவங்க பட்டணத்துல எப்படி இருப்பாங்க? அது என்ன நம்ம ஊர் மாதிரியா? எனக்கு பயமா இருக்கு. அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அவங்க மூணு பேரும் ஒன்னா தங்குறதுக்கு ஒரு வீட்டை நான் வாடகைக்கு எடுத்து கொடுத்துக்கிறேன். அப்படியே நல்லா சமைச்சு போட ஒரு ஆளையும் வச்சிடுறேன். உங்களுடைய பசங்களுடைய எதிர்காலத்துக்காக பெத்தவங்களான நீங்க இதை கூட பண்ண மாட்டீங்களா என்ன? லூசிபுரா அப்படி சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்க கொஞ்சம் சமாதானமானாங்க. பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக விருப்பம் இல்லைனாலும் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. சரி லூசி, நீ இந்த அளவுக்கு சொல்றதுனால நாங்க அனுப்புறோம். ஆனா பிள்ளைங்கள கவனமா பாத்துக்கணும். அப்படி சில நாட்கள் போச்சு. புஜ்ஜி, பன்னு, சின்னு மூணு பேருமே கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு வந்துட்டாங்க. பட்டணத்துல பெரிய பெரிய பில்டிங் எல்லாத்தையுமே பார்த்து அவங்க மூணு பேருமே ஆச்சரியப்பட்டாங்க. லூசிபுரா சொன்ன மாதிரியே ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே அவங்க எல்லாருக்காகவும் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துச்சு. முதல்ல சில நாட்கள் பசங்க உற்சாகமா தான் இருந்தாங்க. பள்ளிக்கூடத்துக்கு சந்தோஷமா போய்கிட்டு இருந்தாங்க. புது புது நண்பர்களோட பழகுனாங்க. புதுவிதமான மெமரிஸ் எல்லாமே வந்துச்சு. அப்படி அவங்க வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாயந்தர நேரம் அவங்க மூணு பேரும் வீட்டுல உக்காந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய நண்பன் ஒருத்தன் அங்க வந்தான். என்னடா எல்லாரும் டல்லா இருக்கீங்க? ஒன்னும் இல்லடா, எங்களுக்கு பசிக்குது, ஆனா சமைச்சு சாப்பிடுற அளவுக்கு பொறுமை இல்ல. என்னது, இதுக்கு எதுக்குடா இவ்வளவு கவலைப்படுறீங்க? போன்ல ஆர்டர் பண்ணா சூடா சாப்பாடு வரப்போகுது. ஆ, போன்ல ஆர்டரா? அப்படின்னா உங்களுக்கு தெரியாதா? நம்ம போன்ல நிறைய ஆப் இருக்கும். அதுல நம்ம சாப்பாடு ஆர்டர் பண்ணோம்னா நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதை கேட்டு அவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. உண்மையாவா? அப்ப எங்களுக்கும் சாப்பாடு ஆர்டர் பண்ணி கொடுக்குறியா? அப்ப அவங்களுடைய நண்பன் போன் எடுத்து ஒரு பீட்சாவை ஆர்டர் பண்ணான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒரு டெலிவரி பாய் வந்து வீட்டு கதவை தட்டிட்டு பீட்சாவை டெலிவரி கொடுத்துட்டு போயிட்டான். அதை பார்த்து அவங்க எல்லாருமே, வாவ், இதான் பீட்சாவா? பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குடா.
ஆமா ஆமா, வாசமும் ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு பசங்க அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, இவ்வளவு சுவையான சாப்பாடு நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்ல. இது நம்ம ஊர்ல கிடைக்கிற காய்கறி சமையலை விட ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஆமாண்டா, இதை சாப்பிடும் போது ஏதோ வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அன்னையிலிருந்து அவங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாமே மாறுச்சு. அவங்க சமைச்சு சாப்பிடுறத விட்டுட்டாங்க. என்ன வேணுமோ அதை போன்ல ஆர்டர் பண்ணி அவங்க சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சாயந்தரம் சோட்டு கிளி, துணிக்குருவி, சிச்சு காக்கா மூணு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ம், புஜ்ஜியை பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஃபோன் பேசினா மட்டும் பத்த மாட்டேங்குது. ஒரு தடவை அவளை போய் பார்த்துட்டு வரணும் போலவே இருக்கு. ஆமா ஆமா, எனக்கும் பன்னுவை பார்க்கணும் போலதான் இருக்கு. எனக்கும் அப்படிதான் இருக்கு. நாம பேசாம பட்டணத்துக்கு போய் அவங்கள பார்த்துட்டு வரலாமா? சொல்லாம போய் அவங்கள ஆச்சரியப்படுத்தலாம். எதுக்கு ஆச்சரியப்படுத்தணும்? பாவம் அவங்க ஸ்கூல் வேலையில ஏதாவது பிஸியா இருந்தாங்கன்னா. நீ பேசாம சின்னுவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிடு. உடனே சிச்சு காக்கா சின்னு காக்காவுக்கு ஃபோன் பண்ணுச்சு. ஏண்டா சின்ன, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேம்மா, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா தாண்டா இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம் பேச தான் கால் பண்ணேன். நாளைக்கு நாங்க எல்லாருமே உங்களை பார்க்க பட்டணத்துக்கு வரோம். சரிம்மா, வாங்க வாங்க. அடுத்த நாள் காலையில துணிக்குருவி, சிச்சு காக்கா, சோட்டு கிளி மூணு பேருமே சந்தோஷமா அவங்க பசங்களை பார்க்கறதுக்காக கிளம்புனாங்க. கிளம்பும் போது அவங்க வயல்ல விளைஞ்ச காய்கறி, கீரை எல்லாத்தையுமே மூட்டை கட்டிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போனாங்க. பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறமா பசங்களை பார்த்து அவங்க எல்லாரும் சந்தோஷமா ஊர் கதையும் அப்படியே ஸ்கூல் கதையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பாடா, ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்தோம்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது, காய்கறி எல்லாம் கொண்டு வந்திருக்கோம், இருங்க நானே போய் சமைக்கிறேன் அப்படின்னு சிச்சு காக்கா சமையல் அறைக்கு போக முயற்சி பண்ணப்போ புஜ்ஜி குருவி ரொம்பவும் பயந்துட்டா. அட எதுக்கு அத்த, எதுக்கு நீங்க அவ்வளவு கஷ்டப்படணும்? நாங்க ஆர்டர் பண்ணிடுவோம், வீட்டுக்கே சாப்பாடு வந்துடும். இங்கத்த சாப்பாடு நீங்க சாப்பிட்டதில்ல இல்லையா? இங்க இருக்கிற பீட்சா, பர்கர் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அட ஆர்டர் போடுறியா? அது எதுக்கு? இப்ப எதுக்கு வெளியில போய் வாங்கிட்டு வரணும்? இல்லாத்த, இங்க நாம வெளியில போய் வாங்கிட்டு வர வேண்டிய அவசியமே இல்ல. போன்ல நாம ஆர்டர் பண்ணிட்டா போதும், அவங்களே நம்ம வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பாங்க. உண்மையாவா? போன்ல சொன்னா வீட்டுக்கு சாப்பாடு வருமா? என்னடா இது? பன்னு உடனே போனை எடுத்து பீட்சா, பர்கர் எல்லாமே ஆர்டர் பண்ணான். கால் மணி நேரத்துல டெலிவரி வந்துருச்சு. அப்போ பெத்தவங்க எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. பசங்க ரிசீவ் ஆன பீட்சா, பர்கர் எல்லாத்தையுமே அம்மாங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ துணிக்குருவி அந்த பீட்சாவை பார்த்து, என்ன இது, ஏதோ ரொட்டி மாதிரி இருக்கு, மேல வெள்ளையாவும் செகப்பாவும் ஏதோ ஊத்திருக்காங்க.
சிச்சு காக்கா அதோட வாசத்தை பார்த்து, இந்த வாசம் ஏதோ வித்தியாசமா இருக்கே. ஆனா புள்ளைங்க கட்டாயப்படுத்துறதுனால வேற வழி இல்லாம அம்மா கூட அந்த பீட்சாவை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அட, இது சாப்பிட கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல, சப்புன்னு இருக்கு, ரப்பர் மாதிரி இருக்கு. அட என்ன அத்தை, இதை சாப்பிடுறதுக்கு எவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா? இந்த தடவை துணிக்கு ரொம்பவும் கோவம் வந்துச்சு. இதுதான் தினமும் சாப்பிடுறீங்களா நீங்க? கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணத்துல இந்த குப்பைய வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு உங்க உடம்பு கெடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? என்ன இருந்தாலும் நம்ம ஊர் சமையல் மாதிரி வருமா? அங்க கிடைக்கிற காய்கறி கீரை எல்லாத்தையுமே சமைச்சு சாப்பிடும்போது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. ஆனா இந்த குப்பையெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்பு வீணா போயிடாதா சொல்லுங்க? நம்ம ஊர் சமையல் எவ்வளவு ருசியா இருக்கும். இந்த பீட்சா பர்கர்ல கொஞ்சம் கூட ருசியே இல்ல. இதை தூக்கி வெளியில போடுங்க அப்படின்னு சொல்லி துணிக்குருவி போய் எல்லாருக்காகவுமே சமையல் செஞ்சா. கொஞ்ச நேரத்திலேயே சாப்பாடு, சாம்பார், பொரியல், வறுவல், ரசம், தயிர் எல்லாத்தையுமே தயார் பண்ணி எடுத்துட்டு வந்தா. பசங்க எல்லாருமே அதை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அம்மாவோட கை மணம் அவங்க எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அத்தை, நீங்க சமைச்சதை சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. ஆமாண்டா, நம்ம அம்மாங்க சமையல் முன்னாடி இந்த பீஸா பர்கர்லாம் நிக்காதடா. அப்பதான் புஜ்ஜிக்கு அவ செஞ்சது தப்பு அப்படின்னு புரிஞ்சுது. அம்மா மன்னிச்சிடுமா, நான் பண்ணது உண்மையிலேயே ரொம்ப பெரிய தப்புதான். பரவாயில்லம்மா, இப்ப நீ பண்ணது தப்புன்னு உனக்கு தெரிஞ்சதுல அதுவே போதும். எங்க போனாலும் நம்ம வீட்டு சமையல், நம்ம ஊரு சமையல், இது முன்னாடி எதாலையும் நிக்க முடியாது. அப்படி அன்னைக்கு ராத்திரி அவங்க எல்லாரும் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அம்மாக்கள் ஊருக்கு போயிட்டாங்க. பசங்களை கவனமா இருக்க சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா, இன்னையில இருந்து நாமளே சமைக்கலாம்டா. ஆமாமா, தினமும் ஒரு காய்கறி போட்டு நல்லா சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பசங்க எல்லாரும் அன்னையில இருந்து ஆர்டர் பண்ணாம வீட்லயே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அம்மாக்கள் கிட்ட இருந்து கத்துக்கிட்ட சமையலை செஞ்சு நல்லபடியா சாப்பிட்டு நல்லபடியா படிச்சுக்கிட்டும் இருந்தாங்க. மரத்தின் மேல் துணியின் சமையல். ஊர்ல துணிக்குருவிக்கு ஒரு சின்ன ஹோட்டல் இருந்துச்சு. துணிக்குருவி சமையல் ரொம்பவே நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஹோட்டல் ஆரம்பிச்ச புது நாட்கள்ல வியாபாரம் ஒண்ணு சரியா நடக்கல. அதுக்கப்புறமா மெதுவா மெதுவா ஆட்கள் வர ஆரம்பிச்சாங்க. அதனால அவருடைய ஹோட்டல் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாவே நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது சில நாட்களுக்கு அப்புறமா மேகங்கள் எல்லாமே கருக்க ஆரம்பிச்சுது. ஆனா மழை மட்டும் வரல. அதனால எல்லாரும் கவலையாதான் இருந்தாங்க. ஒரு நாள் காலையில துணிக்குருவி வீட்டை விட்டு வெளியில வரும்போது மேகங்கள் எல்லாம் கருப்பா இருந்துச்சு. அட என்ன இது, மேகங்கள் எல்லாம் இப்படி கருப்பா இருக்கு? மழை வருமோ? மழை வந்தா வேலையெல்லாம் கெட்டு போயிடும். சீக்கிரமா வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போய் ஹோட்டல் வேலை எல்லாத்தையுமே சீக்கிரம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி வேக வேகமா வீட்டு வேலை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல புஜ்ஜி எழுந்திருச்சு அவங்க அம்மா பக்கத்துல வந்தா.
அட என்னம்மா, மேகங்கள் எல்லாம் இப்படி கருப்பா இருக்கு? ஆ ஆமா புஜ்ஜி, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மழை வருமோ அப்படின்னு பயமா இருக்கு. ஆனா மழை வந்துச்சுன்னா உன்னால ஹோட்டலுக்கு போக முடியாது இல்லையாம்மா? போகாம இருந்தா எப்படி? அதை நம்பி தானே நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா அம்மா, நம்ம ஹோட்டல் ரொம்ப சின்னது. மழை பெஞ்சா அங்க எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும்லம்மா. ம், நீ சொல்றது உண்மைதான். ஆனா போய் தான் ஆகணும், எனக்கு வேற வழியும் இல்ல. அம்மா, நான் இன்னைக்கு வீட்ல சும்மா தானே இருக்கணும். பேசாம நானும் இன்னைக்கு உன் கூட ஹோட்டலுக்கு வந்துடுறேனே. ம் சரி புஜ்ஜி, போய் ரெடியாகு. அதுக்குள்ள நான் வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடுறேன். அப்படி புஜ்ஜி குருவி போய் குளிச்சு முடிச்சு ஹோட்டலுக்கு ரெடியானா. அப்பதான் டிவியில மழையை பத்தின நியூஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத புஜ்ஜியும் பாத்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா நியூஸ்ல என்ன சொன்னாங்களோ அத அவங்க அம்மாவான துணி கிட்ட சொல்றதுக்காக வெளியில போனா. அம்மா, இப்பதான் நியூஸ் பார்த்தேன். புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காமா. அது மட்டும் இல்ல, பயங்கரமா அடமழை எல்லாமே பெய்யுமாமா. ஓஹோ, அதான் இப்படி மேகங்கள் எல்லாம் கருப்பா இருக்கா? அப்படின்னா நிச்சயமா மழை வரும் போலயே. ம் அம்மா, வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்காமா. எதுக்கும் நாம கொஞ்சம் கவனமா இருந்தா நமக்கு நல்லதும்மா. ஐயோ, ஹோட்டல்ல பொருளுங்க வேற இருக்கே. வெள்ளம் வந்துச்சுன்னா பொருள் எல்லாமே அப்புறம் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சுன்னா என்ன பண்றது? ம் ஆமாம்மா, நம்ம ஹோட்டலுக்கு போய் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சிடலாமா? அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மெதுவா தூறல் விழ ஆரம்பிச்சுது. அதை பார்த்து துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே ஐயோ மழை வருது என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. அம்மா, மழை வருது இவ்ளோ சீக்கிரமா? ஆமா புஜ்ஜி, ஆனா அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா பெய்யல, வீடு பாத்துக்கலாம். சரிம்மா, நீ சீக்கிரமா வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சிருமா, நான் போய் டிவி நியூஸ் பாக்குறேன். துணிக்குருவி அவளுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் அந்த பக்கமா வந்த சிச்சு காக்கா துணியை பார்த்து அவ பக்கத்துல போச்சு. துணி, உனக்கு தெரியுமா, பயங்கரமா மழை பெய்ய போகுதாமா, வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்காமா. ஆ, இப்பதான் நான் கேட்டேன் சிச்சு, அதான் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நாம எதுக்கோ கொஞ்சம் கவனமா இருந்தா நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஆமா, ஆனா வெள்ளம் வந்தா நம்மளால என்ன பண்ண முடியும்? பத்திரமா வீட்டுக்குள்ள இருக்கிறத விட்டு வேற எதுவும் பண்ண முடியாதே. உண்மைதான், ஆனா எப்பவுமே வெள்ளம் வரும் அப்படின்னு செய்தியில சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா வந்துச்சா என்ன? அதே மாதிரி இந்த தடவையும் வராது வீடு. என்னவோ, ஆனா நிறைய இடங்கள்ல இதே மாதிரி வெள்ளம் வந்துகிட்டு தானே இருக்கு. அப்படின்னா நம்ம ஊருக்கு வெள்ளம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்ல. அப்படி ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே மழை இருக்க இருக்க அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. அதனால சிச்சு காக்கா அங்கிருந்து அதோட வீட்டுக்கு போயிடுச்சு.
வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா துணிக்குருவி வாசல்ல நின்னு மழைய பாத்துக்கிட்டு இருந்தா. அட, மழை கொஞ்சமாவது குறையும் அப்படின்னு பார்த்தா சுத்தமா குறையாம இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கே. கொஞ்சம் மழை விட்டாலாவது ஹோட்டலுக்கு போய் அங்க இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து வீட்டுல பத்திரமா வச்சுக்கலாம். ஹோட்டலுன்னு பேருக்கு தான், ஒரு ரூமாவது சரியா இருக்கா? இப்படியே விட்டுட்டா அப்புறம் பொருள் எல்லாம் வீணா போயிடும். கொஞ்ச நேரம் கிடைச்சா போதும், கொண்டு வந்துருவேன் அப்படின்னு துணி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆனா எவ்வளவு நேரம் ஆனாலும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. கடைசியில வேற வழி இல்லாம துணிக்குருவி புஜ்ஜி குருவி ரெண்டு பேருமே கொடைய பிடிச்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு போனாங்க. அப்படி அவங்க போய்கிட்டு இருக்கும்போதே மெதுவா தண்ணியும் அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ அம்மா, அதுக்குள்ள தண்ணி வருது போல. ஆமா புஜ்ஜி, தண்ணி வருது. சீக்கிரமா போய் நம்ம பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துடலாம். ம், நான் தண்ணி வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், பார்த்தா இப்படி தண்ணி வந்திருக்கேம்மா. நானும் நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன், தண்ணி வராது, ஹோட்டல் ஓபன் பண்ணி சமையல் பண்ணலான்னு. ஆனா முடியலையே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அங்கிருந்து ஹோட்டலுக்கு போனாங்க. அப்போ தண்ணி இருக்க இருக்க அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் பொருட்களை எடுக்கும்போது தண்ணி இன்னும் வேகமா அதிகமாகறத பார்த்து அவங்க ரெண்டு பேருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. அம்மா, தண்ணி அதிகமா வருதுமா, என்னம்மா பண்றது? எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குமா. ஆமா புஜ்ஜி, தண்ணி அதிகமா தான் இருக்கு. இப்ப திரும்பி போறதுக்கும் பயமா இருக்கு. இவ்வளவு தண்ணியில எப்படி போறது? ஆமாம்மா, வெளியில போனா எல்லா இடத்துலயும் இதே நிலைமை தான். சரி நீ இரு புஜ்ஜி, நான் போய் எங்கேயாவது நம்ம தங்க இடம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு துணிக்குருவி வெளியில வந்து பார்த்தான். எங்கேயுமே தங்கறதுக்கு அவளுக்கு இடம் எதுவும் கிடைக்கவும் இல்லை. அது மட்டும் இல்ல, பயங்கரமா மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி வந்ததுனால எல்லா பறவைங்களும் பயந்துகிட்டு இருந்தாங்க. அதனால துணிக்கும் பயமாயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம துணி அவளுடைய மனசுக்குள்ள, ஐயோ மழை அதிகமா பேஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு, இப்போ வீட்டுக்கு போனாலும் அங்க பாதுகாப்பா இருக்க முடியாது, எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில வந்துதான் ஆகணும், இப்போ என்ன பண்ண போறேனே தெரியலையே, கடவுளே நீதான்ப்பா காப்பாத்தணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது துணிக்குருவியோட ஹோட்டலுக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரம் அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே துணி பறந்து போய் அந்த மரத்தை பார்த்தா. அப்பதான் அவளுக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. ஆ, இந்த மரம் பெருசா இருக்குல்ல, பேசாம இந்த மரத்துக்கு மேலே ஏறி உக்காந்துக்கிட்ட பிரச்சனை இருக்காது, தண்ணி வந்தாலும் மேலே வரைக்கும்லாம் வராது, அப்படியே எல்லா பொருளையும் மேலேயே வச்சிடலாம். ஆனா அதுக்கு ஏதாவது ஒரு பலகை தேவைப்படுமே, அப்பதானே அந்த பலகையில ஏதாவது சமைக்க கூட நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி பலகை ஏதாவது கிடைக்குதான்னு துணி தேடிக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவ ஹோட்டல் பக்கத்துல பெரிய பெரிய மரக்கட்டைங்க இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருந்தா டோனி. அதை பார்த்து புஜ்ஜி குருவிக்கு எதுவுமே புரியல.
அம்மா, என்னம்மா ஆச்சு? நாம தங்குறதுக்கு எங்கேயாவது இடம் கிடைச்சுதாம்மா? ஆ ஆமா புஜ்ஜி, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீ இங்கே இரு, நான் சீக்கிரமா எல்லா ஏற்பாடும் பண்றேன். ஆ சரிம்மா, ஆனா தண்ணி வேகமா வருதுமா, கொஞ்சம் சீக்கிரமா செய். துணிக்குருவி வேக வேகமா அந்த பலகை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு மரத்துக்கு மேல போனா. அங்க அவங்க நனையாம இருக்கிறதுக்காகவும் அப்படியே பொருட்கள் எதுவுமே நனையாம இருக்கிறதுக்காகவும் சின்ன கூடு மாதிரி கட்டுனா. அதை பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா புஜ்ஜியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த மரத்துக்கு மேல போனா. அந்த இடத்த பார்த்து புஜ்ஜி ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டா. என்னம்மா இது? இது நீ ரெடி பண்ணியாமா? ஆ ஆமா புஜ்ஜி, இங்க நாம தங்கிக்கலாம். பொருளெல்லாம் நனையாம இதுக்குள்ள வச்சுக்கலாம். அப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்ல, பொருளெல்லாம் விட்டுட்டு வந்துடலான்னு பார்த்தாலும் ஹோட்டல் இப்பதான் கொஞ்சம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல மறுபடியும் என்னால பொருட்கள் வாங்க முடியாது. அதனாலதான். சரி சரி, நீ இங்க கவனமா இரு. சரிம்மா, நீ போய் அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்துருமா. அப்படி துணிக்குருவி போய் ஹோட்டல்ல இருக்கிற எல்லா பொருளையும் அந்த மரத்துக்கு மேல கொண்டு வந்து வச்சுட்டா. அதுக்கப்புறம் துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் அந்த மரத்துல மேல உட்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மழை வேற அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. தண்ணி அதிகமாயிக்கிட்டே இருக்கிறதுனால ஊருக்குள்ள இருக்கிற நிறைய பறவைங்களோட வீடு தண்ணியில முழுகி போயிடுச்சு. பறவைங்க எல்லாருமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் கஷ்டப்படுறத பார்த்து துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அன்னைக்கு சாயந்தர நேரமும் ஆச்சு. அப்பதான் ஒரு பலகையில தண்ணியில மிதந்துகிட்டு வர பன்னு கிளியையும் சோட்டு கிளியையும் அவங்க பார்த்தாங்க. அவங்க துணிக்கு பக்கத்துல போனாங்க. அட துணி, நீ இங்க இருக்கியா? ஆ ஆமா சோட்டு, காலையில இருந்து நாங்க இங்கதான் இருக்கோம். ஐயோ பன்னு, உனக்கு ஒன்னும் ஆகலன்னு நல்லா தானே இருக்க? சோட்டு அத்தை, உங்களுக்கும் எதுவும் ஆகல இல்லையா? இல்ல இல்ல, எல்லாரும் காலையில இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். சரி துணி, சாப்பிட ஏதாவது இருக்கா? பாவம் பன்னு காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. ஐயோ எதுவும் இல்லையே சோட்டு, நான் ஹோட்டலுக்கு வந்து மாட்டிக்கிட்டேன். பன்னு பசிக்குதாடா? ஆமா அத்தை, நான் காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. பாவம் பன்னுவுக்கு ரொம்பவும் பசி எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அதை பார்த்து துணிக்கு ரொம்பவும் கவலையாயிடுச்சு. உடனே துணிக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. ஐயோ அப்படியா, சரி இரு, ஹோட்டல்ல இருந்த பொருளெல்லாம் இங்க தான் வச்சிருக்கேன், நான் சமைச்சு கொடுக்குறேன். உங்க ரெண்டு பேருக்கும் இங்க மேலே இடம் இல்லை, ஏன்னா பொருள் எல்லாத்தையுமே இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல டோனி, நாங்க இங்கேயே இருக்கோம். சரி சரி, கவனமா இருங்க. இதே மாதிரி எல்லாரும் பசியில கஷ்டப்படுவாங்க. பேசாம எல்லாருக்கும் சேர்த்தே சமைக்கிறேன். நீ ஏன் ஏற்கனவே கஷ்டத்துல இருந்துதான் ஹோட்டலை ஆரம்பிச்ச, இப்ப அந்த பொருளை வச்சு எங்களுக்கு சமைச்சு தரேன்னு சொல்ற. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பணம் கொடுக்குறேன் டோனி. அட அதெல்லாம் ஏதோ வேண்டாம் சோட்டு. அப்படி எல்லாரையும் பார்த்து பாவப்பட்டு டோனி குருவி சமையல் வேலைய ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துல சமையல் வேலையும் முடிஞ்சுது. அப்பதான் சிச்சு காக்கா சின்ன காக்காவும் ஒரு பலகையில அடிச்சுக்கிட்டு துணியோட மரத்துக்கிட்ட வந்தாங்க.
அப்படி தண்ணியில யாரெல்லாம் வராங்களோ எல்லாருக்குமே துணி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தா. எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா சாப்பாடு சாப்பிட்டாங்க. துணி, பசியோட இருக்கிற எங்க எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்க. அட பரவாயில்ல சிச்சு, உதவி செய்யறது என் குணம் தானே. உனக்கு ரொம்ப நன்றி டோனி. அதெல்லாம் வேண்டாம், நம்மள மாதிரி யாராவது இருக்காங்களான்னு பாருங்க, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலாம். அப்பதான் லூசிப்புறா வேகமா தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. அவளை பார்த்த உடனே சிச்சு காக்கா அவளுடைய கைய பிடிச்சிருச்சு. அப்பாடா சிச்சு, நல்ல வழியா காப்பாத்திட்டேன். என் பலகையிலிருந்து இப்பதான் நான் விழுந்துட்டேன். நல்லதா போச்சு, இந்த பக்கமா வந்த, அதான் காப்பாத்த முடிஞ்சுது. என்ன இது துணி, எல்லாருக்காகவும் சமைக்கிறியா? ஆ ஆமா லூசி, உனக்கு பசிக்குதுன்னா சொல்லு, சாப்பாடு கொடுக்கறேன். உனக்கு நல்ல மனசு துணி. உன்னோட நிலைமை சரியில்லைனாலும் எங்க எல்லாருக்கும் உதவி செய்ய நினைச்சதுக்கு பெரிய மனசு வேணும். அட அதெல்லாம் ஒண்ணு பரவாயில்ல லூசி. அப்படி துணிக்குருவி எல்லாருக்காகவும் சமைச்சு சாப்பாடு போட்டா. அதனால எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க.